எத்தனை வருஷம் கத்தாருக்கு வந்து? எப்போ உங்களுக்கு பர்த்டே? தூரம் இவ்வளோ கிஃப்ட்டுகள் அனுப்புறதுக்கு யார் இருக்கு?
ஒருத்தங்க இருக்காங்க.
யாரு? ரைட், வடிவான ஒரு பெல்ட் ஒன்று வந்திருக்கு, வடிவான வாட்ச் ஒன்று வந்திருக்கு, அழகான ஷூ ஒன்று வந்திருக்கு. ஓகே, அழகான வாட்ச் ஒன்று, ஹெட்செட் ஒன்று, சன்கிளாஸ் ஒன்று வந்திருக்கு. ரைட், இவங்க நான் அவங்க கவனம். சரி, ஃபோட்டோ ஃப்ரேம். சரியா? அதில் என்ன ஃபோட்டோ இருக்குமென்று கெஸ் பண்ணுறீங்க? ரைட், அதில் என்ன எழுதி இருக்காங்க? வடிவா வாசிங்க. கடுமையாக கை நடுங்குது, பரவாயில்ல.
பாப்பா, அம்மா.
சரி, நாலு பேரும் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ. ரைட், அப்படி எங்களுக்கு காட்டுங்க பாப்போம். சரி, நீங்க எந்த இடம்? நீங்க இந்தியா. நீங்க என்னண்டு பிடிச்சிச்சு அவங்கள ஓகே சொல்றதுக்கு?
எதிர்பார்க்கல இவ்வளோ வரும், நான் வருவாங்க.